Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 14. திருமணமாகி 10 வருடங்களுக்கு பிறகு லலிதா கருத்தரிக்க சந்தோஷத்தில் கொண்டாடி தீர்த்து விட்டார் தர்மன். அதற்காக தண்ணீராக தர்மன் பணத்தை செலவழிக்க, இதில் சந்தியாவுக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. தன் வீட்டு பணம் எல்லாம் யாருக்கோ போகிறதே என்று துவங்கிய கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக வேர்விட்டு லலிதாவின் பெயரை கேட்டாலே கோபப்படும் அளவிற்கு மாறி போயிருந்தார் சந்தியா. கஷ்டம் என்பதே அறியாத வசதியான வீட்டில் ஒற்றை மகளாக பிறந்து வளர்ந்திருந்த சந்தியாவுக்கு அனைத்தும் தனக்கு மட்டுமே என்ற எண்ணம் பிறப்பிலேயே ஊறி போயிருந்தது. இதில் தர்மன் தன் பாசத்தை மட்டுமல்லாமல் பணத்தையும் தங்கைக்கு பங்கு போட முயல உரிமை போராட்டமாக துவங்கியது. பின் பண போராட்டமாக மாறி அது கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்பாக வேரூன்றி வளர துவங்கியது. இதில் தர்மன் தன் பாசத்தை மட்டும் இல்லாமல் பணத்தையும் தங்கைக்கு பங்கு போட முயல உரிமை போராட்டமாக துவங்கியது. பின் போராட்டமாக மாறி அது கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்பாக வேரூன்றி வளர துவங்கியது. இதை பற்றி அறியாத தர்மனும் அந்த கிராமத்து சூழ்நிலை பிடிக்காததால் அங்கு சந்தியா வரவில்லை என்று நினைத்து கொண்டார். லலிதாவிற்கு தெரிந்திருந்தாலாவது தர்மனின் வரவை தடுத்து இதையெல்லாம் அப்போதே முடித்து வைத்திருப்பார். சம்பந்தப்பட்ட இருவருமே அறிந்து கொள்ளாததால் பிரச்சனை வளர்ந்து கொண்டே சென்றது. இப்படியே நாட்கள் செல்ல அபி 11ஆம் வகுப்பு படிக்கும்போது அவளின் தந்தை ராமன் மாரடைப்பு வந்து இறந்து போக, விழா விசேஷங்கள் என அனைத்திற்கும் தனியாக செல்லும் தர்மன் இந்த முறை தன் குடும்பத்தை அழைத்து செல்ல வேண்டும் என உறுதியாக நின்றார். சந்தோஷத்தில் பங்கேற்கவில்லை என்றாலும் துக்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உண்டு. இப்படி ஒரு நிலையில் இருக்கும் தன் உடன் பிறந்தவளுக்கு நான் இருக்கிறேன் உனக்கு என்பது போல குடும்பத்தோடு சென்று நின்று இருவரையும் அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மட்டுமே தர்மனின் எண்ணமாக இருந்தது. இப்போதும் வர முடியாது என சந்தியா மறுக்க, இந்த முறை இருவரும் வந்தே ஆக வேண்டும் என கட்டளை குரலில் அவர்களை அங்கு அழைத்து சென்றார் தர்மன். முன்பே ஒவ்வொரு முறையும் தர்மன் ஊருக்கு செல்லும் நேரங்களில் எல்லாம் சந்தியா கோபமாக இருப்பதையும் புலம்பி அழுவதையும் பலமுறை கேட்டிருந்த கௌஷிக்கின் மனதில் இவர்கள் உறவு என்ற பெயரில் தங்களிடம் இருந்து பணம் பறிக்கும் கூட்டம் என்றே பதிந்து போயிருந்தது. அதனால் இப்போதும் அதே மனநிலையோடு அங்கு சென்று இறங்கியவனுக்கு தந்தையை இழந்து கதறிக்கொண்டிருந்த அந்த 17 வயது சிறு பெண்ணோ, கணவனை தவிர உலகமே அறியாமல் வாழ்ந்திருந்த அந்த பெண்மணியின் கண்ணீரோ கொஞ்சமும் இலக்கத்தை கொடுக்கவில்லை. மாறாக வரும் வழியில் தர்மன் காதில் விழாதவாறு சந்தியா பின் இருக்கையில் அமர்ந்து முணுமுணுத்து கொண்டு வந்த, இப்போ இதை வச்சு எவ்வளவு பணத்தை நம்ம கிட்ட இருந்து கறக்க போறாங்களோ தெரியலையே என்ற வரிகள்தான் அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அதே எண்ணத்தோடு அங்கிருப்பவர்களை பார்த்தவன் தர்மனுக்கு அருகில் நின்று பொறுப்பை கையில் எடுத்து செய்வதற்கு பதில், இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வேறு வழியில்லாமல் வற்புறுத்தி அழைத்ததற்காக வந்திருக்கிறேன் என்பது போல் காரில் இருந்த தன் பந்தை எடுத்து சென்று தூரமாக இருந்த ஒரு மரத்தடியில் அடித்து விளையாடிக் கொண்டிருந்தான் கௌஷிக். அங்கு வந்திருந்த பெரியவர்களுக்கு சற்று தள்ளி இருந்த இன்னொரு உறவினரின் வீட்டில் டீ தயாரிக்க சொல்லி இருந்தார் தர்மன். அதை கொண்டு வர சொல்ல அப்போது வேறு யாரும் அருகில் இல்லாததால் அவர் அபியை அங்கு அனுப்பி வைக்க அழுது கொண்டே அந்த பக்கமாக வந்தபோதுதான் முதன் முதலில் கௌசிக்கை பார்த்தாள் அபி. பழக்கப்பட்ட நாய்க்குட்டியைப் போல் அவன் கைகளில் பந்து இழுத்த இழுப்பிற்கெல்லாம் லாவகமாக செல்வதை தன்னை மறந்து தன் துக்கத்தை மறந்து சில நொடிகள் அதிசயமாக பார்த்து கொண்டிருந்த அந்த சின்ன பெண் அதன் பின்பே அங்கிருந்து நகர்ந்தாள். இப்படி ஒருத்தி வந்ததோ தன்னை பார்த்ததோ எதையும் கவனிக்காது தன் கோபத்தை எல்லாம் அந்த பந்திடம் காண்பித்துக் கொண்டிருந்தான் கௌஷிக். அவனுக்கு கல்லூரியில் அப்போது கல்ச்சுரல்ஸ் இருந்தது. அதில் கலந்து கொள்ள வேண்டும் என பல நாட்களாக அவன் தயாராகி கொண்டிருக்க கல்லூரிக்கு செல்ல விடாமல் இங்கு வற்புறுத்தி அழைத்து வந்து விட்டிருந்தார் தர்மன். இதில் அவர் மேல் பெரும் கோபத்தில் இருந்தான் கௌஷிக். தர்மனை தவிர மற்ற இருவரும் விருப்பமே இல்லாமல் 3 நாட்கள் மட்டுமே அங்கு தங்கி இருந்துவிட்டு வேறு வேலை இருப்பதாக ஏதேதோ காரணங்கள் சொல்லி அங்கிருந்து கிளம்பி சென்றுவிட அவர்களையெல்லாம் இனி மாற்ற முடியாது என்பது போல் அதை பற்றி யோசிப்பதை விடுத்து தங்கையையும் தங்கை மகளையும் பாதுகாக்கும் பொறுப்பை தனதாக்கி கொண்டார் தர்மன். அதன்படி தன்னோடு சென்னைக்கு வந்துவிடுமாறு இருவரையும் தர்மன் அழைக்க, லலிதாவோ தன் கணவனோடு வாழ்ந்த வீட்டை விட்டு வரவே முடியாது என உறுதியாக கூறிவிட்டார். அபியும் தனக்கு இங்கு பள்ளி இருக்கிறது என்றதோடு லலிதாவை தனியே விடுத்து சென்னை வந்து படிக்க தனக்கும் விருப்பமில்லை என்றும் தெளிவாக கூறிவிட இருவருக்கும் தேவையான அனைத்தையும் செய்து அவ்வப்போது வந்து பார்த்து கொண்டார் தர்மன். இப்படியே வருடங்கள் சென்றது. படித்து முடித்து கௌஷிக் தர்மனின் தொழிலை தன் கையில் எடுத்துக்கொண்டான். இத்தனை வருடங்களில் தர்மன் பல கிளைகளை திறந்து விட்டிருக்க அதை திறம்பட நடத்தினாலே சரியாக இருக்கும் என்பது போல்தான் அனைவரும் நினைத்திருந்தனர். ஆனால் கௌஷிக் தான் விரும்பி படித்த கட்டிடக்கலையில் புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என வந்து நின்றான். இவர்களுக்கு இருக்கும் பணத்திற்கு கௌஷிக் கேட்கும் தொகையொன்றும் மிக பெரியது இல்லை என்றாலும் இத்தனை கிளைகளை கொண்ட தொழிலை பார்த்து கொள்ள இருப்பதும் இவன் ஒருவனே எனும்போது மீண்டும் புதிதாக ஒரு தொழில் வேறு எதற்கு என்ற எண்ணம்தான் தர்மனை தயங்க செய்து கொண்டிருந்தது. அவரிடம் விதவிதமாக பேசி புரிய வைத்து ஒரு வழியாக தர்மனை சம்மதிக்க வைத்து பணத்தையும் வாங்கி தன் தொழிலை துவங்கி இருந்தான் கௌஷிக். முதல் வருடம் லேசாக தடுமாறுவது போல தெரிந்தாலும் இரண்டாம் வருடத்தில் இருந்து அதன் நுணுக்கங்களை சரியாக பிடித்து கொண்டு முன்னேற்ற பாதையில் செல்ல துவங்கிவிட்டிருந்தான் கௌஷிக். மூன்றாம் வருடம் வரை எல்லாமே சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அதே நேரம் தன் இறுதி வருட ஃபேஷன் டிசைனிங் படிப்பை பெங்களூரில் முடித்துவிட்டு ஊர் திரும்பி இருந்தாள் அபி. அப்போதே அந்த ஊர் பெரிய மனிதரின் மகனுக்கு அபியை பெண் கேட்டு அவர்கள் வர, ஊரிலேயே பெரிய வசதியான குடும்பம்தான் என்றாலும் பையனின் பழக்க வழக்கங்கள் சரியில்லை என்று அக்கம் பக்கம் ஊர்களில் உள்ள அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அத்தனை கெட்ட பழக்கங்களும் கொண்டவன் என்பதோடு 8வது வரை மட்டுமே படித்திருக்கும் ஒருவனுக்கு தன் மகளை கொடுக்க லலிதாவுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. இதில் அவர் நாசூக்காக மறுத்துவிட முதலில் வற்புறுத்தி சம்மதிக்க வைக்க முயன்றனர் அந்த குடும்பத்தினர். கண்ணுக்கு லட்சணமான படித்த பெண், ஆண் துணை இல்லாத வீடு, தன் மகனின் லீலைகள் அறிந்த வேறு யாரும் பெண் கொடுக்க முன் வரப்போவதில்லை. அதிலும் இப்படி படித்த அழகான பெண் வர வாய்ப்பே இல்லை என்பதால் இனி பேசி சம்மதிக்க வைக்க முடியாது என்று உணர்ந்து அடுத்து மிரட்டி பணிய வைக்க முயன்றனர். அதில் அந்த மிரட்டலுக்கும் பணியாமல் எதிர்த்து நின்று அவர்களை விரட்டிய அபி உடனே தர்மனுக்கு அழைத்து அனைத்தையும் கூற எல்லா வேலைகளையும் அப்படியே போட்டுவிட்டு ஊருக்கு ஓடினார் தர்மன். படிப்பை முடித்து வந்திருந்த அபி தனக்கு பிடித்த வகையில் ஒரு வேலையையும் தேடிக்கொண்டே விடுமுறைக்காக அங்கு வந்திருந்தாள். இப்போது இங்கிருக்கும் சூழ்நிலையை கண்டு பயந்தவள் லலிதாவை எப்படி இங்கு தனியே விட்டு செல்வது என்ற பயத்தில்தான் தர்மனுக்கு அழைத்திருந்தாள். ஊர் வந்து சேர்ந்த தர்மன் இங்கு நடந்த அனைத்தையும் கேட்டு அறிந்து கொண்டவுடன் அவர் மனதில் கலவையான உணர்வுகள் எழுந்தது. அதுவரை தங்கை மகளை அவளுக்கு பிடித்த படிப்பை படிக்க வைத்து நல்ல வேலையோ இல்லை அவளுக்கு பிடித்த வகையில் ஒரு தொழிலோ அமைத்து கொடுத்து நல்ல வரனாக பார்த்து மணம் முடித்து வைத்துவிட வேண்டும் என்பதாகத்தான் அவருடைய எண்ணம் இருந்தது. ஆனால் இதையெல்லாம் அறிந்த பின் ஆண் துணையில்லாத வீடு என்று தெரிந்து கொண்டு கேட்க ஆள் இல்லை என்ற எண்ணத்திலும் இத்தனையையும் செய்ய முயன்றவர்களுக்கு தர்மனை பற்றியும் அவரின் பின்னணியை பற்றியும் நன்கு தெரியும். அப்படி இருந்தும் இப்படி ஒரு செயலை செய்பவர்கள் எந்த எல்லைக்கும் துணிவார்கள் என்று உணர்ந்த நொடி அபியின் வாழ்க்கையை பற்றிய பயம் அவருள் பெரிதாக எழுந்தது. இதேபோல் ஒரு எண்ணமும் அலட்சியமும் இவர்கள் விஷயத்தில் அபியை மணப்பவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் இருந்ததென்றால் அபியின் வாழ்க்கை என்ன ஆகும் என்ற கேள்விதான் அவரின் மனதில் எழுந்தது. என்னதான் தாய்மாமனாக இருந்தாலும் ஓரளவுக்கு மேல் அவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடவோ கணவன் மனைவிக்கு இடையே சென்று கருத்து சொல்லவோ முடியாதே. இதே யோசனையில் இருந்தவருக்கு தன் தங்கையின் ஒரே மகளின் வாழ்க்கை பற்றிய கலக்கமே அவரை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்தது. இதில் தீவிரமாக சிந்தித்து அவர் எடுத்த முடிவுதான் கௌஷிக்குக்கு அபியை திருமணம் செய்து வைப்பது. இதை செயல்படுத்துவதில் நடைமுறை சிக்கல்கள் பல உண்டு என அறிந்தாலும் எப்படியாவது வற்புறுத்தி சண்டையிட்டு மிரட்டியாவது இதை செய்து முடிக்க வேண்டும் என நினைத்தார் தர்மன். அவர்களை வாழ்வில் ஒன்று சேர்ப்பது மட்டுமே தன் வேலை. அதன்பின் அவர்கள் இருவரும் நன்றாக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. ஏனெனில் இருவருமே பொறுப்புணர்ந்து நடக்கும் நல்ல பிள்ளைகள். இருவரும் தனித்தனியாக அப்படித்தான் என்றாலும் வாழ்வில் எதிர்பாராத பேரிடியாக ஒன்று நிகழும் போது எப்படி மாறுவார்கள் என யோசிக்க மறந்தார் தர்மன். ஒரு வகையில் அவர் சுயநலமாகத்தான் நடந்து கொண்டார் என்றாலும் தவறான ஒன்றை இருவருக்குமே அவர் தேர்ந்தெடுத்து கொடுக்கவில்லை. இருவருமே அவரின் இரு கண்கள் போன்றவர்கள். அதில் ஒருவருக்கு காயம் பட்டாலும் அதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்றே தெரிந்தே வலிக்க வலிக்க அறுவை சிகிச்சை செய்வதாக எண்ணி அவர் எடுத்த ஒரு முயற்சி வழக்கமாக மருத்துவர்கள் சொல்வது போல் operation success but patient dead என மாறியது. முதலில் லலிதாவிடம் இதை பற்றி பேசி வெகுவாக தயங்கிய லலிதாவை சம்மதிக்க வைத்துவிட்டு ஊருக்கு சென்றவர் அங்கு விஷயத்தை சொன்ன நொடி ஒரு பிரளயமே வெடித்தது. இருவருமே இதை மூர்க்கமாக எதிர்க்க தன் பிடிவாதத்திலேயே நின்றார் தர்மன். அப்போதும் கௌஷிக் சம்மதிக்காமல் போகவும் தன் பணத்தில் அவன் தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வரும் தொழிலின் முதலீடு முழுக்க தன்னுடையது என்பதால் அதை அவனிடம் இருந்து பிரித்து வேறு யாருக்காவது விற்றுவிடுவேன் என மிரட்டினார் தர்மன்.
சும்மா ஒரு பேச்சுக்குத்தான் சொன்னார் என்றாலும் அவன் அதிகம் விரும்பும் ஒன்றை இழக்க விரும்பாமலாவது கௌஷிக் சம்மதித்து விடுவான் என்ற நம்பிக்கையில்தான் சொன்னார். ஆனால் இதில் மனதளவில் வெகுவாக அடிபட்டு போனான் கௌஷிக். தங்கை மகள் அவருக்கு எவ்வளவு முக்கியம் என பல தருணங்களில் கண்டிருந்தாலும் அது இப்போது தன்னை விட தன் கனவை விட முக்கியமா என்ற அதிர்வில் வந்து நின்றது. தர்மனுக்கு நன்றாக தெரியும் கௌஷிக்கின் இந்த தொழில் மீதான ஆர்வமும் ஆசையும். அதை முன்னேற்ற இந்த 3 வருடங்களாக உணவு உறக்கம் இல்லாமல் அவன் ஓடியதையெல்லாம் பார்த்திருந்தும் இப்படி ஒரு வார்த்தை சொல்ல எப்படி அவருக்கு மனசு வந்தது என்ற கேள்விதான் கௌஷிக்கை பெரிதாக பாதித்தது. அன்று பணம் கொடுத்தபோது தர்மனும் இதை திட்டமிட்டு எதையும் செய்திருக்கவில்லை என்றாலும் இன்று பார்க்கும்போது இதற்காகவே அன்று அவர் திட்டமிட்டு பெயர் மாற்றாமல் இருந்திருப்பது போல் ஒரு பிம்பம் உண்டானது. அன்று இருந்த ஆர்வத்திலும் ஓட்டத்திலும் தன் பெயருக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என கௌஷிக்கிற்கு தோன்றவில்லை. இது இப்படி ஒரு பிரச்சனையாக மாறும் என தெரிந்திருந்தால் எப்போதோ அதை மாற்றிக்கொண்டிருப்பான் கௌஷிக். இதை கேட்டு சண்டைக்கு நின்ற சந்தியா, பெத்த பிள்ளையை விட உங்களுக்கு அவளும் அவ பொண்ணு முக்கியமா போயிட்டாங்களா? இதெல்லாம் அவ சொல்லி கொடுத்த சதி திட்டம் தானே என்று கேட்டவருக்கு எந்த பதிலும் சொல்லி நிலைமையை மேலும் மோசமாக்க தர்மன் விரும்பவில்லை. இவரின் இந்த மௌனம் சந்தியாவின் ஆத்திரத்தை மேலும் தூண்டிவிட, இவர் கொடுக்கலன்னா என்னடா, நானும் வசதியான வீட்டு பொண்ணுதான், என் அப்பா கடைசி காலத்துல எனக்குன்னு கொடுத்துட்டு போன சொத்தெல்லாம் இன்னும் இருக்கு, அதை வித்து பணம் எடுத்துக்கோ, உனக்கு என்ன தொழில் வேணும்னாலும் செய் என்றார் சந்தியா. இங்கு புதிதாக தொழில் துவங்குவது இல்லை பிரச்சனை. இப்போது நிலைமையும் முன்பு போல இல்லை. இந்த 3 வருடங்களில் அவன் எடுத்திருக்கும் பெயருக்கே வங்கியில் கடன் வாங்கி தொழில் துவங்கலாம். ஆனால் கடந்த 3 வருடங்களாக இரவு பகல் என்று பார்க்காமல் ஓடி உழைத்து பெற்ற பிள்ளையைப் போல் வளர்த்து ஆளாக்கிய தொழிலை வேறு ஒருவருக்கு விட்டு கொடுத்து செல்வது என்பது அவனால் முடியாத ஒன்று. அதில் மனதை கல்லாக்கி கொண்டு இந்த திருமணத்திற்கு தயாரானவன் இந்த கல்யாணமானதும் மறுபடியும் இதே பிசினஸை வச்சு என்னை வேற எதுக்கும் மிரட்ட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் என்றான் கௌஷிக். அதில் மகனின் தன்மேலான நம்பிக்கையற்ற நிலை புரிய மனம் வலித்தாலும் அதை வெளியில் காண்பித்து கொள்ளாமல் நின்றவர், இந்த கல்யாணம் முடிஞ்ச 3வது மாசம் உன் பிசினஸை முறைப்படி உன் பெயருக்கே மாத்தி அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சேர்த்தே கையெழுத்து போட்டே கொடுத்துடுறேன் என்றான் தர்மன். அதில் சில நொடிகள் விழி மூடி யோசனையாக அமர்ந்தவன், சரி ஏற்பாடு பண்ணுங்க என்று விட்டு செல்ல, டேய் கௌஷிக் வேண்டாம், இது உன் வாழ்க்கை, இதுல விளையாடிடாத, அந்த கிராமத்து படிப்பறிவில்லாத பொண்ணு உனக்கு வேண்டாம், அந்த கருப்பியெல்லாம் உன் பொண்டாட்டியா என்று இந்த ஏற்பாட்டை தடுக்க முயன்றார் சந்தியா. எனக்கு வேற எதையும் விட என் தொழில்தாம்மா முக்கியம் என உறுதியான குரலில் சென்றவனின் மனதில் வேறு இருந்தது. அங்கிருந்த இருவருக்குமே தெரிந்திருக்கவில்லை. இங்கு இத்தனை பிரச்சனை நடந்தது அபிக்கோ இல்லை லலிதாவுக்கோ லேசாக தெரிந்திருந்தால் கூட இந்த திருமணமே நடந்திருக்காது. அவர்களே இதை நிறுத்தி இருப்பார்கள். தர்மன் எல்லாம் சரியாகிவிட்டதாக எண்ணி சொல்லாமல் மறைக்க மொத்த திட்டமும் அவர்களுடையது என்று எண்ணிக்கொண்டிருந்த சந்தியா அவர்களிடம் இதை பற்றி பேசி நிறுத்த முயலவில்லை. மாறாக தன் மகனின் மூலமே இதை தடுக்க அவர் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்க அவனோ திருமணத்திற்கு தயாராகி நின்றான். கௌஷிக் போல் இல்லாது அபி முழு விருப்பத்தோடும் சம்மதத்தோடும் திருமணத்திற்கு தயாரானாள். அந்த பதின்ம வயதில் கௌஷிக்கை அந்த சூழ்நிலையில் கண்டது பெரிதாக எந்த தாக்கத்தையும் அவளுள் ஏற்படுத்தவில்லை என்றாலும் கல்லூரி 2ஆம் ஆண்டு படிக்கும்போது ஒருமுறை தர்மன் அபியை வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தார். அப்போது சந்தியா ஒரு விசேஷத்திற்கு சென்று இருக்க கௌஷிக் முதல் தளத்தில் அமர்ந்து தன் தொழில் சம்பந்தப்பட்ட வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு இருந்தான். அதில் இப்படி ஒருத்தி வந்ததோ, வைத்த கண் மாறாமல் கீழிருந்து தன்னையே பார்த்து கொண்டிருப்பதோ எதுவுமே அவன் கவனத்தில் பதியவில்லை. திடீரென இப்படி ஒருவனை கண்ட ஆர்வத்தில் பார்த்து கொண்டிருந்தவளுக்கு உரிமையும் உறவும் இருப்பது புரிந்தாலும் அவர்களின் உயரமும் தங்களின் நிலையும் சேர்ந்தே நினைவுக்கு வந்ததில் தன் மனதிற்குள் எழுந்த ஆசைகளை தனக்குள்ளேயே புதைத்து கொண்டாள் அபி. அன்று அவள் அங்கு இருந்த 2 மணி நேரமும் மீண்டும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ என்பது போல் அவனை மட்டுமே பார்த்திருந்தாள் அபி. அதற்கடுத்து 8 மாதங்கள் கழித்து தன் தோழியின் அண்ணன் திருமணத்திற்கு வந்தவளுக்கு அங்கு எதிர்பாராத அதிர்வாக கௌஷிக் வந்து நின்றான். மணப்பெண்ணின் நண்பனாக வந்திருந்தவனை ஆசை தீர அந்த 2 நாட்களும் பார்த்து ரசித்தாள் அபி. அப்போது கூட அவனை மீண்டும் ஒரு முறை காண கிடைத்த வாய்ப்பாகத்தான் நினைத்தாலே தவிர தன் மனதை கௌஷிக்கிடமோ தர்மனிடமோ சொல்லி அடுத்த நிலைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவளுக்கும் கொஞ்சம் கூட இல்லை. தந்தை சென்ற பின் இவர்களை அரவணைத்து இன்று வரை அனைத்தும் செய்து அவள் ஆசைப்பட்ட ஒரு கௌரவமான படிப்பையும் கொடுத்திருப்பவருக்கு எந்த வகையிலும் தொல்லையாக இருக்கக்கூடாது என்று மட்டுமே நினைத்தாள் அபி. ஆனால் அவளே நினைக்காத வாய்ப்பாக கௌஷிக்கை மணந்து கொள்ளும் வாய்ப்பு வர எந்த மறுப்பும் இல்லாமல் சம்மதித்து இருந்தவளுக்கு கௌஷிக்கோடு அமையப்போகும் வாழ்வை எண்ணி மனமெங்கும் பல கனவுகள் இருந்தது. அத்தனையும் காணல் நீராக போவது தெரியாமல் தழும்ப தழும்ப கௌஷிக் மீதான நேசத்தோடும் எதிர்பார்ப்போடும் அவன் கைப்பிடித்து வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள் அபி. நாட்களை கடத்தி சந்தியா இதில் எதுவும் விளையாடி விடக்கூடாதே என்ற எண்ணத்திலேயே அவசரமாக திருமணத்தை முடித்திருந்தார் தர்மன்.
அதன்பின் எல்லாமே சரியாக நடப்பது போல்தான் இருந்தது. சந்தியா மட்டும் எப்போதுமே அபியை வெறுப்பாக பேசிக்கொண்டே இருக்க கௌஷிக் அதிகம் ஒட்டி உறவாடவில்லை என்றாலும் சாதாரணமாக பேசி பழகுவது தெரிந்தது. இதையெல்லாம் கவனித்த தர்மன் மகனிடம் கொடுத்திருந்த வாக்கின்படி தொழிலை மொத்தமாக கௌஷிக்கின் பெயருக்கு எந்த தயக்கமோ சந்தேகமோ இல்லாமல் மாற்றிக் கொடுத்து விட்டார். ஆரம்பத்தில் முரண்டு பிடித்தாலும் அபியின் குணம், திறமை, அழகு என எல்லாமே அவனுக்கும் பிடித்து போகும் என்ற நம்பிக்கை அவருக்கு அதிகமாகவே இருந்தது. அதோடு எந்த பொறுப்பை சரியாக செய்து முடிக்கும் பழக்கம் அவனிடம் உண்டு என்பதால் எந்த நெருடலும் இல்லாமல் இதை செய்து முடித்திருந்தவர் கௌஷிக் தானாக மனமுவந்து எடுக்கும் பொறுப்பைத்தான் அப்படி செய்து முடிப்பான், இப்படி கட்டாயப்படுத்தி கொடுத்ததை இல்லை என்ற ஒன்றை மட்டும் மறந்து போனார்.